வணக்கம். இங்கு வந்திருக்கும் எனது சக வேட்பாளர் கபிலன் அவர்களுக்கும், விக்கி மாஸ்டர் அவர்களுக்கும், காயந்தன் அவர்களுக்கும், எனது நண்பர்கள் அவர்களுக்கும் மற்றும் எனது அன்பு உறவுகளுக்கும் எனது மாலை வணக்கங்கள். நான் நம்புறேன், இந்த இடத்துல எனக்கு ஒரு அறிமுகம் தேவையில்லை. Angajan Ramanathan என்றவரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், ஏதோ செய்கிறார் என்று உங்களுக்கு தெரியும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்து பாராளுமன்ற தேர்தலூடாகத்தான் அந்த அரசியலுக்குள்ள வந்து தோல்வியை அடைந்தாலும் உங்களுக்கு தெரியும், வெற்றி பெற்றாலோ தோல்வி பெற்றாலோ உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கு பிடிக்க முடியாது. தோல்வியை அடைந்தாலும் நான் இங்கு இருந்து கடந்த ஐந்தரை வருடம் மக்களுக்கு சேவை செய்யணும்ன்றது என்னுடைய நோக்கம். ஏனென்றால் என்னை பொறுத்த வரைக்கும் பதவிகள் தேவையில்லை சேவை செய்வதற்கு. அந்த ரீதியில நான் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து படிப்படியாக ஒரு அமைப்பாளராக இருந்து பிறகு மக்களுடைய ஆதரவோட மாகாண சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பாராளுமன்ற தேர்தலில் வந்திருக்கிறேன். நான் அரசியல்ல வரும்போது, அதாவது நான் ரெண்டாயிரத்தி பத்து பாராளுமன்ற தேர்தலுக்கு வரும்போது பெரிய கனவுகளோட வந்த நான், பெரிய எதிர்பார்ப்புகளோட வந்த நான். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மே பத்தொன்பதுக்கு பிறகு தான் வந்தேன். நான் நான் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து ஒட்டு வேலை செய்து வரையில அரசியலுக்கு. நான் இன்றைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பத்து மக்கள் படுகின்ற அவலங்கள், மக்கள் படுகிற இன்னல்களை எப்படியாவது என்னால் முடிந்தவற்றை செய்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். அதே நேரம் எனக்கு கிடைத்த வாய்ப்புகள் அந்த மக்களுக்கும் அதை போய் சேர வேண்டும் என்று. ஆனா இன்றைக்கு எனக்கு அரசாங்க நிதி கிடைக்கல, நான் ஒரு அமைச்சர் இல்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, கட்சி நிதி இருக்கல. அப்ப நான் ஏதாவது செய்யணும் செய்யணும் யோசிச்சு கொண்டிருக்கதான் இளைஞர்களை வலுப்படுத்துவதூடாக, அவர்களுடைய பொருளாதாரத்தை உருவாக்குவதூடாக, தனி மனித பொருளாதாரம், குடும்ப பொருளாதாரம், கிராம பொருளாதாரம் என்ற ரீதியில வளர்த்து கொண்டு போகலாம் என்று. இன்றைக்கு நாங்கள் நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கின்றோம், உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் தொடர்ச்சியாக நாங்கள் ஏன் இந்த இளைஞர்களை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏன் பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் கட்டமாக திருப்பி கேட்கிறதுக்கு நிற்கிறேன். ஒரு மாகாண சபை உறுப்பினராக இருந்து நான் செயல்பட்டதை விட ஒரு அமைப்பாளராக இருந்து கூட செய்திருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என்றால் மாகாண சபையில இருந்து நான் கிடைக்கின்ற நிதி எனக்கு பத்தாது எங்களுடைய மாவட்டத்துக்கு நான் உதவி செய்ய, நான் எதிர்க்கட்சியில் ஒரு உறுப்பினராக இருந்து. அதே போன்று கொண்டு வந்த தீர்மானங்கள் நான் மட்டுமல்ல, ஏராளமானோர் கொண்டு வந்த தீர்மானங்களுடைய வேலை திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரவில்லை. வந்த நிதியையும் திருப்பி அனுப்பினார்கள். அப்ப அதிலிருந்து எனக்கு ஒரு நிறைவு கிடைக்கவில்லை. நான் மக்களுக்கு வேலை செய்வது போல் எனக்கு தோணவில்லை. அதனால நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகி ஒரு அமைச்சரானால் நான் நேரடியாக மத்திய அரசிலிருந்து பல வேலை திட்டங்களை செய்து மக்களுக்கு முன்னேற்ற முடியும். நான் என்னுடைய கொள்கை அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து பொருளாதார ரீதியாக எங்களை வலுப்படுத்துவதூடாகத்தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகலாம். இதைத்தான் முதலே முதலிலேயே தலைவர் ரெண்டாயிரத்தி ரெண்டிலேயே சொன்னார். சமாதான ஒப்பந்தம் கையிட்ட போது இனப்பிரச்சனைக்கு கண்டிப்பாக தீர்வு எடுக்க வேண்டும் என்றதில் சந்தேகமில்லை. ஆனால் அதுக்கு முதல் அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வு காணணும் என்று. ஏனென்றால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நாங்கள் வாழ்கின்ற அதே கிராமங்களில் தான் இன்னும் கொட்டில்களில் வாழுகின்ற குடும்பங்கள் இருக்கின்றது. எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றோர் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஏன்? ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கும் என்று. எத்தனையோ வீடுகள் இன்றைக்கு மனசுல கூட இல்லாமல் இருக்கின்றது. எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கு சீரழிஞ்சு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அதே போல சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போது பார்த்தால் நாங்கள் இன்றைக்கு பதிமூன்று வருடமாகி தலைவர் சொல்லி இன்னும் எங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. அதைத்தான் எங்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள், தலைவருடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களும் இன்னும் தீர்க்கவில்லை. ஏன் தீர்க்கவில்லை என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், எங்களுடைய இன பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற கனவோ தமிழ் தேசியம் என்ற கனவை நாங்கள் மறக்க வேண்டும் என்றது திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டு வருகிறது. ஏனென்றால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பட்டினியா பசி பட்டினியா இருக்கிறவன்ட்ட போய் கேட்டீங்க என்றால், உனக்கு தமிழ் தேசியம் வேணுமா, இனப்பிரச்சனை வேணுமா, தமிழ் ஈழம் வேணுமா, அல்லது சாப்பாடு வேணுமாண்டா இன்றைக்கு அவன் சாப்பாடு வேணும்னு தான் சொல்ல போறான். அப்ப எங்களுடைய கனவு மறக்கடிக்கப்பட்டு வருகின்றது. அதுக்கு திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் தலைமைகள். ஏன் ஏன் நான் சொல்றேன் அவர்களுடைய அவர்கள் தான் இதுக்கு பொறுப்புன்னு ஏன் சொல்றேன் என்றால், நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பாருங்க என்ன நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்து பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு. யுத்தம் முடிந்து அந்த வடுக்களை சுமந்து கொண்டிருந்த போது கோபத்துடனும் இருந்தோம். அப்ப நாங்கள் வந்து சொன்னார்கள் எங்களுக்கு, நாங்கள் சர்வதேச விசாரணையை கொண்டு வர போகின்றோம், அதனூடாக ஸ்ரீலங்கா அரசை தண்டிக்க போகணும் என்று சொன்னார்கள். தமிழ் மக்களும் அந்த கோபத்துடன் போய் வாக்களித்து பாராளுமன்ற பலத்தை கொடுத்தோம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினொன்றுல உள்ளூராட்சி தேர்தல் வந்துச்சு. உள்ளூராட்சி தேர்தலையும் எங்களுடைய ஊரவன் தான் என்று வச்சோம் உறுப்பினர்கள், அவர்களூடாக முன்னேற்றம் வரப்போது, எங்களோட ரோட்டை தான் போட போறாங்க, எங்களோட நகரத்தான் அபிவிருத்தி செய்ய போறாங்க, எங்களோட ஊரைத்தான் அபிவிருத்தி செய்ய போறாங்கன்னு யோசிச்சு நாங்களும் போய் எங்களோட தமிழ் கட்சியில தான் கேட்கிறாங்கன்னு சொல்லி வாக்களிச்சோம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூன்று மாகாண சபை தேர்தல் வந்துச்சு. அப்ப கூட நாங்கள் என்ன யோசிச்சோம், சரி புதிய முகங்கள் வருது இந்த முறை, புதிய முகம், பழைய முகங்கள் தான் நம்பி ஒன்றும் பிரயோசனம் இல்லாம இருக்கு, புதிய முகங்கள் வருது, அந்த புதிய முகங்களுக்கு வாக்களிச்சு எங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை எடுப்போம். அப்ப கூட யோசிச்சோம் தமிழ் அரசு ஒன்று உருவாக போது அதுக்காக வாக்களிப்போம். சரி, அதையும் போய் செய்தோம். தண்ணியும் மூன்று முறைதான் பிழை பொறுக்கும் என்று சொல்வார்கள். இந்த மூன்று அரசியல் கட்டமைப்பு வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று அரசியல் கட்டமைப்பையும் அவர்களிடம் கொடுத்தோம். இத்தனை உறுப்பினர்கள், ஏராளமான நிதி, இதுவை வைத்துக்கொண்டு எங்களுடைய அடிப்படை பிரச்சனையை தீர்க்கவில்லை தலைவர் சொன்னதை போல். அப்ப இது திட்டமிட்டு நடக்குன்றதை நான் வேற எந்த விதத்திலும் உங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது. பார்த்தீர்கள் என்றால் எவ்வளோ நிதி வருது, அதை வச்சுக்கொண்டு எங்களுடைய மக்களுடைய நிலைமையை மாற்றுறதுக்கு அவர்கள் எந்த விஷயமும் கதைக்கிறார்கள் இல்லை. அவர்கள் சொல்லிக் கொண்டு வர ஒரு விஷயம் இனப்பிரச்சனைக்கு தீர்வு. இனப்பிரச்சனை கண்டிப்பாக தீர்வு எடுக்கத்தான் வேணும், எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனா இனப்பிரச்சனைக்கு தீர்வு எடுத்து யாருக்கு கொடுக்க போகின்றோம்? எங்களுடைய எதிர்கால சந்தேகம் இருக்கு. அவர்களுக்கு நாங்கள் ஒரு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கொடுக்காம விட்டால் என்ன நடக்கும்? ஒரு காலத்துல எங்களுடைய இளைஞன் போராட்டத்துக்கு போனான், உரிமைக்காக உணர்வுக்காக போராடி. ஆனா இன்றைக்கு அதே இளைஞன் ரோட்ல நின்று கொண்டு தேவையில்லாத பிரச்சனையில மாட்டுப்படுறான். ஏன்? அவன் போய் ரோட்ல நிக்க தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாருக்கு போய் பியர் அடிச்சு போத வஸ்தைக்கு அடிமையாக இன்றைக்கு ஜெயிலுக்கு போற நிலைமை இருக்கு. அந்த இளைஞனுடைய பிழை இல்லை அது. இன்றைக்கு அந்த பிழை வழிகாட்ட தவறியவர்களுடைய பிழை. இன்றைக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய அடிப்படை பிரச்சனையை தீர்வு கொடுத்திருந்தார்கள் என்றால் இன்றைக்கு எங்களுடைய நிலை நாங்கள் இப்படி நிற்க தேவையில்லை. இது நாங்கள் தொடர்ச்சியாக நம்பி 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 வாக்களிச்சிருக்கிறோமே, எங்களுடைய நிலைமையை மாற்றுவார்கள், எங்களுடைய கட்சிக்காரர்கள் எங்களுடைய உரிமையை இழக்கக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் அவர்கள் அப்படி யோசிக்கவில்லை. யோசிச்சிருந்தார்கள் என்றால் இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமையிலே இருந்து பேசிக் கொண்டிருக்க மாட்டோம். ஆனால் இது தொடர்ந்துருச்சு என்றால், இன்னும் ஒரு ஆறு வருஷம் தொடர்ந்துச்சு என்றால், நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்துல சொல்லிச்சினம் சர்வதேச விசாரணை வேணும் என்று. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் சொல்லிச்சினம் சர்வதேச விசாரணை தேவை என்று. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இன்னும் பத்து வருஷம் கொண்டு போவார்கள் கண்டிப்பாக இதை. அப்ப அந்த பத்து வருஷம் வரைக்கும் எங்களுடைய இருப்பு முக்கியம் இல்லையா? எங்களுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்லையா?
அப்ப அதை தக்க வைக்க வேணும் என்றால் இனவிருத்தி வேணும். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய சனத்தொகை ரெண்டு தசம் ரெண்டு வீதமாக வீழ்ச்சி அடைந்து கொண்டு வந்திருக்கிறது. ஏன்? பொருளாதார முன்னேற்றம் இல்லை, நல்ல ஒரு சுகாதாரம் இல்லை. அதுக்கு எங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை கொண்டு வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி பெரிய மாற்றம் ஒன்றை கொண்டு வந்தோம் நாடு முழுவதும். அதாவது ஏழு லட்சம் மக்கள் இருநூறு லட்சம் மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நாடு முழுவதும் நல்லாட்சியாக ஜனாதிபதியின் மைத்ரிபால சிறிசேனின் ஆட்சியாக மலரினது. இன்றைக்கு அந்த மாற்றம் வட மாகாணத்துக்கு வந்து வந்து சேரவில்லை, யாழ் மாவட்டத்துக்கு இன்னும் வந்து சேரவில்லை. ஏனென்றால் இன்னும் எங்களுடைய முன்னேற்றம் அப்படியே தான் இருக்கின்றது. அதுக்கு நாங்கள் அந்த மாற்றத்தை இந்த பிரதேசத்துக்கு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக நான் சொல்ல போனால் ஏன் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு நாங்கள் இங்க பலம் சேர்க்க வேண்டும் என்றால், ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவோட வாக்களிச்சோம், வரவேற்போட வாக்களிச்சோம். அவரும் அந்த வாக்குகளால் வெண்டுதல்ல விசுவாசமாக இருக்கிறார். நீங்கள் அது மட்டுமல்ல, அன்றைக்கு ஒரு இன்னும் ஒரு விஷயத்தை செய்து நாங்கள் முன்னாள் ஜனாதிபதியை நிராகரித்து அனுப்பினோம். அவர் இன்றைக்கு இப்போ ஒரு வேட்பாளராக குருநாகலையில சக வேட்பாளராக கேட்கிறார், என்ன போல ஒரு சாதாரண வேட்பாளராக. அப்ப இன்றைக்கு அவர் குருநாகலையில வெல்லக்கூடியவராக இருக்கலாம், அவர் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் உருவாக்கக்கூடியவராக இருக்கலாம். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் இங்க எப்படி உங்கள்கிட்ட மற்ற கட்சிகள் வந்து சொல்லுகிறார்களோ, எப்படி மஹிந்த வரப்போது மஹிந்த வரப்போது மஹிந்த வரப்போதுண்டு அங்க சொல்லுவாங்க, புலி வரப்போது புலி வரப்போது புலி வரப்போதுண்டு. அதுதான் நடக்கும். அப்ப சனத்தொகை கூட அங்க, அப்ப கண்டிப்பாக அவர் வரப்போறார். அப்ப வரும்போது அவர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனிட்ட கேட்க போறார், ஜனவரி ஒன்பதாம் தேதி நடந்த தேர்தலின் படி பார்த்தால் இது உங்களுக்கு விழுந்த வாக்குகள் இல்ல போல இருக்கே, அது எனக்கு எதிராக விழுந்த வாக்குகள் தானே அப்படின்னு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன யோசிக்க போறார். ஓ, எனக்கு இது விழுந்த வாக்குகள் போல இல்லதான், அப்ப நான் சிறுபான்மையினுடைய ஜனாதிபதி இனிமே இல்லை. அப்ப முன்னாள் ஜனாதிபதியை நாங்க நிராகரிச்சு பகைச்சு அனுப்பி போட்டு இன்றைக்கு இன் இப்பத்திய ஜனாதிபதி தமிழருடைய வாக்குகளால வந்த விசுவாசத்தோடு இருக்கிற அவரையும் நாங்கள் இழந்து என்ன நடக்க போகுது? ரெண்டு பக்கத்திலேயும் மத்தாளம் தான் அடி வாங்க போறோம். அதை விட மிஞ்சி போனா என்ன? சரி, இவையில் ரெண்டு பேரும் தான் இல்லைன்னு போத்தா ஆ எங்கட பங்காளி இருக்கிறார் அண்ணன் ரணில் விக்ரமசிங்க ஐயா, அவர் என்ன செய்வார்?
பிரதம மந்திரி ஆயிடுவாரோ என்று யோசிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வரணும் என்று யோசிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அவரே நம்ப முடியாதே. இருபத்தி ஐம்பது தடவை தொடர்ச்சியாக தோல்வி பெற்று இனி அடுத்த முறையும் தோல்விதானோ தெரியல. தோல்வி பெற்றா என்ன நடக்கும்? மஹிந்த ராஜபக்ச பிரதம மந்திரி, மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி, நாங்கள் ரெண்டு பேரையும் இழந்துட்டோம் வைங்க. அப்ப ரணில் விக்ரமசிங்கவை நம்பினால் என்ன நடந்ததுன்னு சொல்றேன் உங்களுக்கு. எண்பத்தி சாரி தொடக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு கலவரம், எண்பத்தி மூன்று இலவ இனக்கலவரம், கருப்பு ஜூலை, லைப்ரரிய எரிச்சது, தமிழருக்கு எதிரான வாக்குகளை அதாவது யாப்ப திருப்பி திருப்பி மாத்தி எழுதினது, எங்களோட போராட்டத்தை உடைச்சது. இன்றைக்கு பாத்தீங்கன்றால் மைத்ரிபால சிறிசேனவுக்கு தமிழ் மக்கள் ஆதரவா தான் இருக்கணும் இன்னும். இன்றைக்கு சம்பந்தன் ஐயா கூட நேற்று என்ன சொல்றார்? ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒரு ஜனநாயகவாதி. அதைத்தானே நாங்களும் சொல்றோம். இன்றைக்கு மாவையண்ணன் என்ன சொல்றார்? இந்த அரசு நீடிச்சால் எங்களுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதைத்தானே நாங்களும் சொல்றோம். மைத்ரிபால சிறிசேன என்னுடைய கட்சி தலைவர், அவருடைய நேரடி வேட்பாளர் நான், நானும் அதைத்தானே சொல்லுகிறேன். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இருக்கின்ற காலகட்டத்தில் தான் எங்களுடைய தீர்வு இருக்கின்றது. அப்ப அவரை நாங்கள் பலப்படுத்தி அவரை எங்களின் பக்கம் வைத்திருப்பதுதான் கெட்டித்தனம். அப்ப இந்த வார ஆறு வருஷத்துக்குள்ள எங்களுக்கு தேவையான அரசியல் தீர்வுல இருந்து, காணாமல் போனவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து, அரசியல் கைதிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து, மீள்குடியேற்றத்திலிருந்து, எங்களுடைய அபிவிருத்தியிலிருந்து, அடிப்படை பிரச்சனையிலிருந்து, வேலை வாய்ப்பிலிருந்து, பொருளாதார முன்னேற்றமிலிருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் இருக்கின்ற காலகட்டத்திலேயே இந்த தீர்வை எடுக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்த முறை அவர் போட்டியிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். போட்டியிட்டாலும் எனக்கு ஒரு ஐமிச்சம் வெல்லுவாரானா. ஏனென்றால் அவர் தெற்கு பகுதியிலேயும் போய் துணிவுடன் சொல்லுகிறார், நான் தமிழருடைய வாக்குகளால் தான் வென்றனாண்டு. அதை சொல்லும் போது சிங்களவர்கள் போடுவார்களான்றது ஐமிச்சம். அப்ப இருக்கின்ற ஆறு வருடத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதுதான் புத்திசாலித்தனம். இன்றைக்கு தொடர்ச்சியாக இந்த நிலை போகுமா இருந்தால் எங்களுடைய அதாவது சுயநல அரசியலும் எங்களுடைய மக்களை வைத்து வாக்குகளை சூறையாடுகின்ற அரசியலும் உணர்ச்சி வசப்பட்டு மக்கள் கைத்தட்ட வாங்கி இன்றைக்கு வாக்கு எடுக்கிற அரசியலும் தொடர்ச்சியாக போகுமா இருந்தால் எங்களுடைய பொருளாதார ரீதி இன்னும் கீழே போகுமா இருந்தால் இன்னும் ஆறு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல யாரும் உங்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்க என்னச்ச வச்சு வாக்கு கேட்பீன்னு சொல்லுங்க, ஒரு சாப்பாட்டு பாசல் தாரன், நீங்க எனக்கு வாக்களிக்கிறீங்களாண்டு. அந்த ஒரு நிலைமை வரும், கண்டிப்பாக வரும். அதை மாத்தணும்டா நாங்கள் எங்களுக்கு நேர்மையாக வேலை செய்யக்கூடியவர்களை அரசாங்கத்துடன் இணைந்து செய்பவர்களை கொண்டு வர வேணும். இன்றைக்கு என்னை பற்றி குறை சொல்றது கொண்டும் இல்லை. ஏன் நான் லஞ்சம் வாங்கினதில்லை, கொள்ளையடிக்க வரையில, அப்ப என்னுடைய கை சுத்தமாக இருக்கின்றது. அதே போல நான் மண் அள்ளி கொண்டு போய் வித்ததில்லை, கள்ள மண். அதே நேரம் மண்ணை வெளிப்பிரதேசங்களுக்கு வித்ததில்லை, ஃபவுண்டேஷன் இல்ல, நான் மண்டையான் குரூப்பும் இல்ல, வெள்ள வாயனம் வச்சு நடத்தினதில்லை.